Tirunelveli மாநகர எல்லைக்குட்பட்ட வெள்ளக்கோவில் கிராமத்தில் அண்மையில் பெய்த கனமழையால் கடுமையான பாதிப்புக்குள்ளான குடும்பங்களை சந்தித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆறுதல் கூறினோம். நூற்றி எண்பது குடும்பத்தினருக்கு தலா ஒரு புடவை, லுங்கி, போர்வை, ஐந்து கிலோ அரிசி மற்றும் அரை கிலோ பருப்பு ஆகியவற்றை சுமார் ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள பொதியை வழங்கியிருக்கிறோம். அடுத்து திருநெல்வேலியில் இன்னும் நான்கு மையங்களில் மூன்று மையங்களில் கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு இதே மதிப்புள்ள பொருள்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வழங்க இருக்கிறோம். நாளை தூத்துக்குடி மாவட்டத்தில் நாலாயிரம் பேருக்கு இதே மதிப்புள்ள பொருள்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஐந்து மையங்களிலே வழங்க இருக்கிறோம். கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிற மக்களுக்கு இந்த நிவாரணம் போதாது. நம்மை நாமே ஆற்றுப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு சிறிய முயற்சி இது. தூத்துக்குடி மாவட்டமும் திருநெல்வேலி மாவட்டமும் இந்த கனமழையில் வெகுவான பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பிரதமர் அவர்களை நேரிலே சந்தித்து தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிற புயல், மழை, வெள்ளம் ஆகியவற்றின் பாதிப்பால் மக்கள் பெரும் துயரத்தில் சிக்கியிருக்கிறார்கள். அந்த துயரத்திலிருந்து மக்களை மீட்பதற்கு இந்திய ஒன்றிய அரசு பேரிடர் நிவாரண நிதியை கூடுதலாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியிருக்கிறார். டிசம்பர் மாதம் நாலாம் தேதி வட மாவட்டங்களில் கடுமையான புயல் மழை அடித்தது. பெருவெள்ளம் சென்னை உட்பட பல்வேறு மாவட்டங்களை சூழ்ந்து கொண்டது. அதேபோல டிசம்பர் பதினாறு, பதினேழு ஆகிய நாட்களில் இந்த தென் மாவட்டங்கள் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய நான்கு மாவட்டங்களில் ஒரே நாளில் நூறு சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்து பெரும் பாதிப்பை ஏற்படுத்திய நிலையில் இதனை தீவிர பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்று இந்திய ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாடு அரசு கோரிக்கை விடுத்ததோடு மட்டுமில்லாமல் இந்த இரண்டு பாதிப்புகளுக்கும் சேர்த்து இருபத்தி ஓராயிரம் கோடி பேரிடர் நிவாரண நிதியாக வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார் முதல்வர். ஆனால் ஆண்டுதோறும் வழக்கமாக மாநில அரசுகளுக்கென்று ஒதுக்கப்படுகிற State disaster relief fund என்கிற மாநில பேரிடர் நிவாரண நிதிக்கு வழக்கமாக வழங்கக்கூடிய தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மட்டும்தான் இரண்டு தவணைகளாக வழங்கியிருக்கிறார்கள். இந்த பாதிப்புகளுக்கு ஈடு செய்வதற்கு கூடுதல் நிதி ஏதும் வழங்கவில்லை. இந்திய ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நேற்று வந்து தூத்துக்குடி பகுதிகளில் பார்வையிட்டு சென்றிருக்கிறார். பாதிப்புகளை அவர் நேரடியாக பார்த்திருக்கிறார். இதன் பின்னராவது அவருக்கு மனம் இறங்க வேண்டும், அவருக்கு கருணை மேலோங்க வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். பார்வையிடுவதற்கு முன்னதாகவே இதை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது என்று அவர் அறிவித்தது மட்டுமில்லாமல் மாநில அரசை விமர்சிப்பதில் கவனமாக இருந்தார். இதுபோன்ற பேரிடர் காலங்களில் பேரிடரை பேரிடராக மட்டுமே பார்க்க வேண்டும், பாதிக்கப்பட்ட மக்களின் துயரை துடைப்பதற்கு முயற்சிக்க வேண்டுமே தவிர ஆளும் கட்சி, மாநிலத்தில் ஆளும் கட்சி எதுவோ அந்த கட்சிக்கு எதிரான விமர்சனங்களை செய்வது, மக்களின் துயரத்தை அரசியல் ஆதாயம் தேடுகிற ஒரு அற்ப அரசியலாகத்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட அற்ப அரசியலை செய்யாமல் பாதிக்கப்பட்ட மக்களின் துயரை துடைப்பதற்கு போதிய நிவாரணத்தை, கூடுதல் நிவாரணத்தை வழங்க முன்வர வேண்டும். வாழை, நெல் மற்றும் இதர விவசாயங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. தமிழ்நாடு அரசு அவர்களுக்கு நிவாரணம் அறிவித்திருக்கிறது என்றாலும் கூட அது போதாது என்று விவசாய தரப்பிலிருந்து, பாதிக்கப்பட்ட மக்களின் தரப்பிலிருந்து குரல் எழும்புகிறது. அவர்களுக்கு போதிய நிவாரணத்தை வழங்குவதற்கு இந்திய ஒன்றிய அரசும் கை கொடுக்க முன்வந்தால்தான் அதை வழங்க முடியும். எனவேதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த புயல் மழை பெருவெள்ளத்தை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும், தமிழ்நாடு அரசு கோரியிருக்கிற இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாயை நிவாரண நிதியாக ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியும் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே ஆர்ப்பாட்டங்களை நடத்துகிறோம். மேலும் முக்கியமான ஒரு கோரிக்கையை இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்வைக்கிறோம். வரவிருக்கிற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் மீண்டும் வாக்குச்சீட்டு முறையே வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்துகிறோம். எலக்ட்ரானிக் ஓட்டிங் மெஷின் வெளிப்படைத்தன்மை கொண்டதாக இல்லை. வாக்காளர்களுக்கு தாங்கள் யாருக்கு வாக்களித்தோம் என்று உறுதிப்படுத்துவதற்கான போதிய வாய்ப்புகள் இல்லை. அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மெஷின் என்கிற எந்திரத்தை எப்படி வேண்டுமானாலும் மாற்றிக்கொள்ள முடியும், அதில் தில்லுமுள்ளு செய்ய முடியும் என்று பல வல்லுநர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். எனவே வெளிப்படைத்தன்மையோடு தேர்தலை நடத்த வேண்டும், அதற்கு பழைய முறைப்படி வாக்குச்சீட்டு முறையே வேண்டும் என்று வலியுறுத்துகிற ஆர்ப்பாட்டத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த நிவாரண நிதி கோரிக்கையோடு இணைத்து இருபத்தி ஒன்பதாம் தேதி நடத்துகிறோம். அதில் தோழமை கட்சிகளை சார்ந்த சில தலைவர்கள் ஆங்காங்கே மாவட்ட வாரியாக மாநில வாரியாக பங்கேற்கிறார்கள்.